Welcome back to our channel Learn Maths 2.0. இப்போ நம்ம என்ன சம் பார்க்க போகிறோம்னா, ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,080 ஆகிறது எனில் அசலை காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது ஒரு சம் அமௌண்ட் இருக்குது. asal வந்து நம்ம எப்போதும் போல் என்னென்னு வச்சுக்கலாம், is equal to பின்னு வச்சுக்கலாம். இது வந்து கொடுக்கலை, இதை தான் கேட்டிருக்காங்க. அப்புறம் வட்டி விகிதம் rate of interest ஆர் வந்து என்னென்னு கொடுத்துருக்காங்க, 8%. அதுக்கப்புறம் எத்தனை ஆண்டுகள், என் வந்து 5 ஆண்டுகள். என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையானது 8% வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகளில் ரூபாய் 10,080 ஆகிறதுன்னு கொடுத்துட்டாங்க. அதாவது மொத்த தொகை 10,080ன்னு கொடுத்துட்டாங்க. அப்படின்னா asal என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த ஏங்கிறது என்னது, அசலையும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டையும் ஆட் பண்ணால் கிடச்சிருமா? அப்போ இது எப்படி எழுதலாம், பி ப்ளஸ் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கு ஃபார்முலா என்ன, பிஎன்ஆர் பை 100. ஸோ இப்போ இதில் நம்ம பியை வெளியில் எடுத்தால் அங்கே உள்ளே என்ன இருக்கும், 1 ப்ளஸ் என்ஆர் பை 100ன்னு இருக்கும். இப்போ நமக்கு வந்து ஏ என்னன்னு தெரியும், 10,080. அப்போ 10,080 is equal to B நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இது எப்படி எழுதலாம், 1 ப்ளஸ் என் வந்து எத்தனை, 5, ஆர் வந்து 8 பை 100ன்னு ஆகுமா? ஸோ அப்போ இது என்ன ஆகும், 10,080 is equal to P into 1 plus 40 by 100ன்னு ஆகுமா? ஸோ இதை கிராஸ் ப்ராடக்ட் பண்ணால் என்ன ஆகும், பி இன்ட்டு 100 ப்ளஸ் 40 பை 100 is equal to 10,080. So அப்போ இது என்ன ஆகும், 10,080 is equal to P into 140 by 100ன்னு ஆகுமா? ஸோ இதை இப்போ நம்ம அடிக்கலாமா? அப்போ இது என்ன ஆகும், 1 7 7. ஸோ அப்போ பி is equal to 1440 into 5ன்னு ஆகும். அப்போ இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணால் நமக்கான ஆன்சர் கிடச்சிரும், 7,200 ரூபாய். அப்போ இதுதான் அந்த asal. இந்த asal ஆனது தான் 8% வட்டி விகிதத்தில் 5 ஆண்டுகளில் 10,080 ரூபாயாக கிடைக்கிது. வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.